ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிச்சன் டூர். இன்னைக்கு என்னோட கிச்சன்ல என்னென்னலாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். எப்படிலாம் என் கிச்சனை கிளீனா வச்சுக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஏண்டி பொழுது விடிஞ்சு விடியாம இந்த போன் முன்னாடி வந்து உட்காந்துட்டியா? வீட்டு வேலையை எவன் பாப்பா? வாங்கத்த, போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தே. யூடியூப்ல அப்டேட் பண்ணணும்ல. சமையல் கட்டெல்லாம் எப்படி சுத்தமா வச்சுக்கணும், எந்தெந்த பொருளை எப்படி வைக்கணும் அப்படின்னு வீடியோ எடுத்து போட போறேன் தே. அதுல லைக்ஸும் வியூஸும் அதிகம் வந்துச்சுன்னு வைங்க, நிறைய பணம் வரும் தே. உங்களுக்கு ஒரு பட்டு புடவை எடுத்து தருவேன் தே. மொகரக்கட்டை சுத்தத்தை பத்தி நீ சொல்லி தர போறியா? மூதேவி ஆறு நாள் ஆனாலும் குளிக்காது, துணியை மட்டும் மாத்திட்டு மாத்திட்டு வந்து நிப்ப. நீ சுத்தத்தை பத்தி சொல்ல போறியா? எத்தனை நாள் ஆச்சு இந்த அடுப்படியை தொடச்சி, எத்தனை நாள் ஆகுது இந்த அடுப்படியில மாப்பு போட்டு? அத்தை வீடியோ ஓடிட்டு இருக்கத்த, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நான் ஒன்னும் ஒன்ன மாதிரி வீடியோ காட்டி பள்ளி நிக்கிறவ இல்லடி, சுத்தம் சுந்தரி போ. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி திட்டிட்டு போறாங்கன்ட்டு? பரவாயில்ல, நான் இதை பத்திலாம் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். ஆனா எவ்வளோ அவங்க திட்டியும் நான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுறேன்னா பாத்தீங்களா? ஏன்னா அவங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். நீங்களும் உங்களுடைய மாமியாரை அம்மா மாதிரி நினைங்க, அப்பதான் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல நான் கிச்சன் டோரை பத்தி சொல்றேன். Okay bye friends. எப்படி நிக்குது பாரு. அத்தை ஏண்டி ஏன் நடுவீட்டுல அப்படி கத்துற? வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றேன், சொல்லியும் அவ்வளவு பேச்சு பேசிட்டு போறீங்க. நான் சுத்தம் இல்லாதவளா? அப்படி சுத்தமானவளா? கடைசியா எப்போ குளிச்ச? அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அசிங்கப்படுத்திட்டு போறீங்க. வீடியோ முன்னாடி கத்துறேனா அப்ப அங்க கேட்க வேண்டியதானடி. வீடியோ எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் இங்க வந்து கத்துற. வீடியோக்கு முன்னாடி நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறது. மூன்று ரூபாய் சமோசா மூஞ்சி போயிடு. அப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, பாத்துக்கோங்க. ஏ அப்படிதானே பேசுவ, என்ன பண்ண முடியும் உனக்கு? போ.
ஐயோ காலையிலே வா. ஏம்மா ஏமா என்னமாச்சு, ஏன் கத்துற?
ஏமா கத்துறேன்னா? ஏண்டா அப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு வாயை கோணிக்கிட்டு என்ன கத்திட்டு கிடக்குற, நீ வந்து என்ன கத்துறேன்னு கேக்குற?
அம்மா ரெண்டு பேரையும் தாம்மா கேக்குற. ஏண்டி ஏண்டி காலையிலே கத்துற?
ஆ, பைத்தியம் முத்தி போயிருச்சு அதான் கத்துறேன். அவங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, ஒழுங்கா வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
ஆ, சொன்னாப்புல கேட்டு கிழிச்சிருவேன். போடா அங்கிட்டு. நாலஞ்சு வருஷமா அவ சாவி குடுக்கறது நீ ஆடுறது, போடா. பொண்டாட்டிய என்னன்னு கேட்க வக்கு இல்ல, வந்துட்டான் முருங்கைக்காக்க கை கால் முளைச்ச மாதிரி. பொண்டாட்டி பேச்சே கேட்டுட்டு இருந்தா எப்படி உடம்பு வைக்கும்? இப்படிதான் உடம்புல ஒண்ணு இல்லாம உருக்கி போய் மெலிஞ்சு போய் நிப்பான். பாத்தீங்களா, ஏன் பேச்ச கேட்டுதான் இப்படி மெலிஞ்சு போய் நிக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி அப்படியே அரவிந்த் சாமி மாதிரி இருந்தீங்க. அப்போ இந்த முகரக்கட்டை இப்படிதானே இருந்துச்சு. நான் தான் போயிட்டு போதுன்னு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். போய் சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட, நான் இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணமே நடந்திருக்காதுன்னு. அப்படியே அழகு சுந்தரத்தை பெத்து வச்சிருக்காங்க. பேச வந்துட்டான். பொண்ணு பார்க்க வரும்போதே இந்த நோஞ்சானெல்லாம் நான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி இருந்திருக்கணும்.
நோஞ்சானா? ஏண்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, என்ன ஏதுன்னு கேட்க வந்தேன், கடைசியில ரெண்டும் என்ன கழுவி ஊத்திட்டு போகுது.